Thaiveedu August ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. முலையறுகாதை பெண் துயரப் பெருங்கதை ஆறு. எழுதியவர் மா. சித்திவினாயகம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். கேரளத்தின் கொடூர இரவு அது. தலித்தான கோவிந்தனும் அவன் மனைவியும் திட்டமிட்டு நம்பூதிரியால் வீட்டோடு கொளுத்தப்பட்ட அந்த கொடிய இரவு வேதனையோடு நகர்ந்த அழுது வடிந்து கொண்டிருந்தது. காக்கையும் குருவிகளும் நாய்களும் கூட கூட்டமாய் கூவி அழுத போதும் ஒரு தலித்தின் வீடு எரிந்ததென அந்த தேச அதிகாரத்தில் உள்ள எந்த மனிதரும் அவ்வீட்டின் முன் கூடினார்கள் இல்லை. அடிமைகளின் சாவு என்பது அங்கு ஒரு வெறும் மயிரை இழப்பதற்கு சமானம். அதிகாரத்தில் உள்ளவன் குரலற்ற ஏழைக்கு தண்டனை வழங்க இந்த உலகத்தில் எழுதப்படாத சட்டம் என்றும் உண்டு. என் கடவுளே, இந்த அப்பாவிகளுக்கு நடந்த கொடூரம் என்ன? ஏதுமறியாத தலித்திற்கு ஏன் இந்த அநியாயம் என்று மார்பில் அடித்தபடி ஒப்பாரி வைக்க அங்கு எவருக்கும் துணிவில்லை. அப்படி ஒப்பாரி வைப்பவர்களின் மார்பையே அறுத்தறிகிற கொலைகார பாவிகளின் தேசம் அது. ஈவிரக்கமற்ற அந்த செயலை செய்தவர்கள் யாரென யாரையும் கேள்வி கேட்க முடியாது. தோள் மீது கைபோட்டு தொட்டணைத்து நின்ற தோழன் கோவிந்தனின் கொடூரச்சாவு கணேசனை படாத பாடுபடுத்தியது. மரணம்தான் இங்கு அச்சப்படுத்துவது. மரண பயங்காட்டித்தான் இந்த பூமியை அனைத்து அநீதிகளையும் அதிகாரத்தில் உள்ளவன் நடத்தி முடிக்கின்றான். நம்பூதிரிகளும் அவர்களுக்கு காவலாக இருக்கும் வெள்ளைய அரசும் மக்களுக்கு மரணத்தையும் மரண பயத்தையும் காட்டி அடிமையாக்கவும் என பல்வேறு ஆயுதங்களையும் கொடூர தண்டனைகளையும் தம் வசம் வைத்திருந்தார்கள். கேள்வி கேட்பவர்கள் கேரள கடற்கரையெங்கும் கேட்பாரற்று பிணமாய் ஒதுங்கிய காலம் அது. உலகெங்கும் கோடிக்கணக்கானோரை அடிமைகளாய் கைகட்டி நிற்க வைக்கவும் சாதி பிரித்து தம் வேட்கையை நிலைநாட்டவும் கொன்று விடுவார்கள் என்கிற அதிகார அச்சம் மட்டுமே இப்புவியில் அடிப்படையாக இருக்கின்றன. கணேசன் பைபிளோடு கலங்கி நின்ற கோவிந்தனின் மகளை தூக்கி அணைத்து கொண்டான். அப்பா அம்மாவே, நீங்கள் என்னை விட்டு போயிட்டீங்களே, ஐயோ இனி உங்கள் இந்த குழந்தையை யார் காக்கப் போகின்றார்கள் என்று வாய்விட்டழக்கூட அறியாத குழந்தை அது. அவர்களுக்கு தாயும் தந்தையும் இனி இல்லை. அவர்கள் நம்பூதிரி வைத்த தீயில் சாம்பலாய் கிடந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களின் இந்த குழந்தைக்கும் இனி வாழ்வு சூனியம். கணேசன் குழந்தையை தூக்கியபடியே தன் வீட்டுக்கு வந்த வேளை வழியில் கன்னிமேரிக்காக வெள்ளையர் கட்டியுள்ள சிறு தேவாலயத்தின் கால் தரித்தான். உள்ளே குழந்தை இயேசுவை கையிலேந்தபடி அன்னை மேரி ஆலயத்துள் வீற்றிருந்தாள். என்ன நினைத்ததோ தாய் தந்தை இழந்த அந்த குழந்தை கன்னிமேரி கரத்தில் இருந்த பாலன் இயேசுவிடம் பாசத்தோடு ஓடியது. வளர்ந்த இயேசுவின் மேலேயே சிலுவை சுமத்தி சாட்டையால் அடித்து ஆணி அடித்து கொன்ற இந்த பாவப்பட்ட மனித சமூகத்தில் இந்த பால இயேசுவால் இந்த பாலகியை பாதுகாத்திட முடியுமா? கண்மூடி திறப்பதற்குள் அந்த குழந்தையை கன்னிமேரி கட்டியணைத்தாள். கணேசனால் தன் கண்ணை நம்ப முடியவில்லை. கண்ணை கசக்கிவிட்டு மெழுகுதிரி ஒளியில் நன்றாக பார்த்தான். வெள்ளைக்கார கன்னியாஸ்திரி ஒருத்தி குழந்தையை அணைத்தபடி எங்கள் ஆசிரமத்தில் இந்த குழந்தை இருக்கட்டும் என்றாள்.
பைபிளோடு நின்ற குழந்தைக்கு கடவுளின் பாக்கியம் என்றெண்ணி தலையாட்டினான் கணேசன். கோவிந்தனை வீட்டோடு கொளுத்தி விட்டு வந்த நம்பூதிரி அடுத்த நாள் காலை ஏதும் அறியாதவன் போல காமவேட்கையோடு தன் அன்பு காதலி கிளாராவை தேடி அவள் வீட்டிற்கு போயிருந்தான். அவளும் சிரித்தபடி கடவுளின் தேசமான கேரள தேச அதிபதியே வாருங்கள் என்றாள். அதில் என்ன சந்தேகம், இது எங்களுக்காக கடவுள் அருளிய தேசம் என்றான் அவள் கரங்களை பற்றியபடியே நம்பூதிரி. இந்த பூமியில் எந்த மனிதனுக்கும் எந்த இடமும் பூர்வீகமான சொந்த இடம் கிடையாது என்றாள் கிளாரா. இது எங்களின் நிலம், எமக்கு மட்டுமே சொந்தம் என கடவுள் தந்த நிலம் என்றான் நம்பூதிரி மீண்டும் உறுதியாக. இங்குள்ள நீங்களெல்லாம் வந்தேறிய ஆரியர்கள். ஈரானை அண்டிய ஐரோப்பிய நிலப்பகுதியிலிருந்து கைபர் போலன் கணவாய் வழியாக பொது ஆண்டுகளுக்கு முன் ஆயிரத்தி ஐநூறுகளை அண்டி இந்திய தீபகற்பத்துக்குள் நுழைந்த ஆரியர்களின் வாரிசுகள்தான் நம்பூதிரிகளாகிய நீங்கள். ஏற்கனவே இங்கிருந்த கருப்பின மக்களை ஏமாற்றி அவர்களோடு கலக்காமல் இருக்க அமைத்த மத ரீதியான கட்டுப்பாடுதான் இங்கு நீங்கள் ஏற்படுத்திய வருண பகுபா பாகுபாடு. அதற்காக கடவுள் எழுதினார் என கதை விட்டு இந்தோ ஈரானிய வம்சமாகிய நீங்கள் இயற்றிய முதல் நூல் இருக்கு வேதமாகும். பிராமணர்கள் பிரமனின் தலையிலிருந்தும், சைத்திரியர்கள் அவன் கரங்களிலிருந்தும், வைசியர்கள் பிரமன் தொடைகளிலிருந்தும், சூத்திரர்கள் பிரமன் பாதங்களிலிருந்தும் தோன்றினார்கள் என்று எழுதி வைத்த பெருமை உங்களின் பெருஞ்சாணக்கிய கணக்கு அது. நீங்கள் யாவரும் ஒன்றாகச் செல்லுங்கள், ஒரே குரலில் பேசுங்கள், உங்கள் மனம் ஒரே எண்ணம் கொண்டதாக அமையட்டும் என்கிற பிராமணருக்கான வேதாந்தம்தான் நான்கு வேதங்கள். ஆரியர்கள் தாங்கள் இயற்றிய அந்த இருக்கு வேத மந்திரங்களை எழுத்தில் எழுதி வைக்காது தம் வாயின் மூலமாக தம் சாதி காதுகளுக்கு மட்டுமே கேட்குமாறு பரப்பினர். இதனால் தான் வேத மந்திரங்களை எழுதாக்கிழவி என்றீர்கள் நீங்கள் என்றாள் கிளாரா. கேட்டுக்கொண்டிருந்த நம்பூதிரிக்கு பொறுக்க முடியவில்லை. இதையெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் என்றான் கோபமாக. தொல்லியல், மானுடவியல், மரபணுவியல், இலக்கிய வரலாறு மற்றும் சுற்றுச்சூழலியல் ஆய்வுகளால் தேடல்களால் கண்டறிந்த செய்திகள் இவை என்றாள் கிளாரா. மனிதர்கள் இன்று எங்கெங்கெல்லாமோ குடியேறி பரவி இருக்கின்றார்கள். இவர்கள் இன்று குடியேறி இருக்கின்ற நிலங்களில் தான் அவர்கள் ஆரம்பம் முதலே தோன்றி நிலைத்தார்கள் என்று வாதிடுவது அபத்தமாகும். அதேபோல் கேரளா கடவுளின் நாடு, நம்பூதிரிகளுக்கான நாடு என நீங்கள் சொல்வது வேடிக்கை என்றாள் கிளாரா. நம்பூதிரிக்கு கோபத்தில் வார்த்தை வரவில்லை. இன்றைக்கு உங்களிடமிருந்து தப்பித்து மலேசியா, பர்மா, இலங்கையின் மலையகம் என வெளிநாடுகளுக்கு போகிற கூலி தொழிலாளிகள் மற்றும் ஈழவர், நாயர் உட்பட்ட அனைத்து தாழ்த்தப்பட்டவர்களும் சரி, நாம் கடவுளின் பிள்ளை என்கிற உங்களையொத்த நம்பூதிரிகளும் பார்ப்பனர்களும் சரி, வந்தேறிய எங்களின் வெள்ளையர்களும் சரி, அனைவரும் இதற்குள் அடங்கியவர்கள்தான். இவ்வளவு நெருக்கமாக குடியேறி இன்றைக்கு ஓரிடத்தில் நிலையாக மானிடம் வசிக்கிற நிலையை அடைவதற்கு மனித சமுதாயம் மகத்தான தியாகங்களையும் மாபெரும் போராட்டங்களையும் புரிந்திருக்கின்றது. அது இன்னமும் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. அப்போ கடவுள் உலகத்தை மனிதர்களை படைத்தான் என்கிற கருத்தை நீ நம்பவில்லையா என்றான் நம்பூதிரி அழாக்குறையாக. இங்கு ஆக்கவும் அழிக்கவும் வல்லவன் மனிதன் மட்டுமே என்றாள் கிளாரா. கேரள தேச நாட்டாண்மையாய் நின்று நிலைத்து அந்த நிலம் தம்முடையது, தாமே கடவுள் என்கிற நம்பூதிரி கிளாரா இதை சொன்னவுடன் சட்டென்று முகம் மாறிவிட்டது. அவளை பற்றியிருந்த கையை தளர்த்தினான். பல காரணங்களுக்காக மனிதன் தோன்றிய இடத்தை துறந்து மாற்றிடம் தேடி அலைகின்றான். ஆரம்பகால வேட்டை சமூகம் தாய்வழி சமூகமாகத்தான் இருந்தது. அந்த குழு சமூகத்துள் தர்ம நீதி நியாயங்கள் என்பவற்றை கடந்து பலசாலியான பெண் அங்கிருந்த பலம் கொண்ட ஆண்களை புணர்ந்து இனவிருத்தி செய்த காலம் அது. இந்த குடும்ப சமூகத்தின் பெண்தான் தலைவி. இந்த சமூகத்தை ஒரு பஞ்சாயத்து குழுத்தான் நிர்வகித்தது. அந்த கூட்டத்தில் வாழும் வாழ்க்கையின் எந்த அம்சமும் இந்த சபையின் நிர்வாகத்திற்கு அடங்கியதுதான். வேட்டையாடுதல், உணவை பங்கிடல், குடித்து நடனம் புரிதல், காதல் செய்தல், குடிசை கட்டுதல், தோலினால் பாத்திரங்கள் கருவிகள் செய்தல் என அனைத்து காரியங்களையும் இந்த சபைதான் நடாத்தியது. இந்த சபையில் என்றும் தாய்க்குத்தான் முதலிடம் என்றாள் கிளாரா. பெண்களை வாய்பேசா உமைகளாய் அறையில் அடைத்து அடிமைகளாக்கும் நம்பூதிரிக்கு இதை கேட்க கேட்க கிளி பிடித்தது. கிளாரா ஓர் ஆந்த்ரோபாலஜிஸ்ட். இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தின் மானிட வரலாறு படித்த மானிடவியலாளி அவள். இந்த மனிதர்களின் முதல் மூதாதையர்கள் கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியவர்கள்தான். ஒருவேளை ஆப்பிரிக்காவின் சில வகை குரங்குகள் இரண்டு கால்களில் எழுந்து நடக்க ஆரம்பித்ததிலிருந்துதான் மனிதன் தோற்றம் பெற்றான். அதிலும் இரண்டரை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்புதான் கற்கோடரிகளால் மரமுறிக்க பழகினான் அவன். பின்னர் அவர்களில் சிலர் இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்புதான் ஆப்பிரிக்காவிலிருந்து ஆசியா மற்றும் ஐரோப்பாவிற்கு பரவினர். இதில் எந்த குரங்கு சிறப்பென்று வாதிட இங்குள்ள எந்த குரங்கிற்கு யோக்கியதை உண்டு? இந்த கேள்விக்கு நம்பூதிரி என்ன பதிலை சொல்லுவான்? வெளியே பறந்த பறவையை காட்டி இந்த பறவைகளின் நேரடி மூதாதைகள் டைனோசர்கள் என்றால் நீ நம்புவாயா நம்பூதிரி? மனிதர்கள் தோன்ற முன் இங்கு தோன்றியவை டைனோசர்கள். இங்குள்ள அனைத்து பறவைகளும் டைனோசர்களின் பரிணாமம்தான் என்றாள் கிளாரா. ஜெர்மனியின் மெட்மேன் நகரிலுள்ள நியண்டதால் பள்ளத்தாக்கின் மனித எச்சங்கள் அதற்கு இன்றும் சாட்சி. கேட்டுக்கொண்டிருந்த நம்பூதிரிக்கு தலை சுற்றியது.
பெண்களை புணரும் வெறும் அடிமை இயந்திரமாகவே தான் காணும் பெண்களை கண்ட நம்பூதிரிக்கு இவையெல்லாம் புதிய விடயங்கள். அந்த வேட்டை சமூக கூட்டு வாழ்வுள் இருக்கிற வீரப்பெண்தான் தான் புணர்கிற ஆண்களை தினத்திற்கொன்றாக தீர்மானிக்கின்றாள். அதை போன்றவள் தான் நானும். சூரியன் பகலோடு சேர்ந்தால் தானே உலகம் பிரகாசிக்கும். வா என அவள் அவன் கைப்பிடித்து இழுத்தாள். இவ்வளவு கதை பேசி யதார்த்தம் பேசும் கிளாரா நம்பூதிரியை புணர்வதிலும் கொஞ்சி குலவுவதிலும் சளைத்தவள் அல்ல. நம்பூதிரி தலையாட்டியபடி அவள் கரம் பற்றினான். உள்ளே அழைத்தாள் நம்பூதிரியை. இது அவர்களுக்கான நேரம். முடி திறந்து விஸ்கியை தன் தொப்புளில் ஊற்றினாள். நக்கும்படி அவன் தலையை அழுத்தினாள். பெருமகிழ்வோடு நாயகி நாயாகி தொப்புளை நக்கினான் நம்பூதிரி. வா என்னோடு இன்றைக்கும் ஆடு. கையில் பிடித்து இழுத்தாள். நம்பூதிரி ஓர் அடங்கி போன ஆட்டுக்குட்டி போல அவள் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் ஆடினான். இன்று இரவும் நீ என்னோடு தங்கு. மறுப்பு சொல்ல அவன் மடேனா? கட்டாயம் தங்குவேன் என்றான் முந்திக்கொண்டு. அப்படியானால் நான் என்றும் மகிழ்வாக இருக்கலாம் சொல்லியவாறே அவனை ஆறத் தழுவி முத்தமிட்டாள். வெள்ளைச்சி எதற்கும் வெட்கப்படுவதில்லை. நம்பூதிரி மனதுள் சிரித்தான். நிர்வாண உடல்கள் பாம்பை போல ஒன்றில் ஒன்று விழுந்து பிணைந்தன. அன்றைய இரவு அமர்க்களப்பட்டது. விடிந்தது. வெண் தேவதையாக மின்னினாள் அவள். அழகான மலரெடுத்து அவள் தலையில் சூடி மகிழ்ந்தான் நம்பூதிரி. பூச்சூடுவது அவளுக்கு புது அனுபவம். அவனை ஆறத் தழுவி பூச்சூடிய தன் அழகை அதிசயமென ரசித்தாள் கிளாரா. எழுந்து குளித்து காலை சாப்பாட்டை முடித்த பின் எங்கு போவதென்று யோசித்தார்கள் இருவரும். கொச்சின் அழகான துறைமுகம் அது. போவதற்குள் மருட்டினி திராட்சை வைனை இரு கிளாஸ்களில் ஊற்றினாள். சிவப்பு ரத்தமாய் மின்னியது அது. அழகான சொண்டுகளால் அந்த வைனை அவள் உறிஞ்சி குடித்தாள். நம்பூதிரி வெடுக்கென்று எடுத்து மடக்கென்று குடித்தான். வைனில் வெறித்தனம் குறைவு. மனித நாகரிகம் தோன்றிய கதையை நேற்று சொன்னேனே, உனக்கு ஏதாவது புரிந்ததா என்றாள் கிளாரா. கடவுளே தலையிலிருந்து தன்னை படைத்ததாக கதை சொல்லும் அவன் அவள் கதையை நம்புவானா? அதை நம்பினால் நம்பூதிரிக்கு இங்கு ஏது வாழ்வு? ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி, வேட்டை சமூகத்தில் அனைத்தையும் சேர்ந்தேதான் தேட வேண்டும், சேர்ந்தேதான் அனுபவிக்க வேண்டும். ஒன்றும் கிடைக்கவில்லையானால் சேர்ந்தேதான் பட்டினி கிடக்க வேண்டும். அந்த பிரதேசத்தில் மிருகங்கள் காய்கனிகள் கிடைக்கும் வரைதான் அங்கே தங்குவார்கள். அப்பால் வேறொரு உணவு கிடைக்கிற பிரதேசத்திற்கு போய்விடுவார்கள். அதிகாரமில்லாத அன்பினால் கட்டுண்ட வாழ்வு அது. ஆணுக்கும் பெண் எந்த வகையிலும் குறைந்தவள் அல்ல என்கிற அரிய சமூக வாழ்க்கை அது. அப்படியான வேட்டைக்கார நாடோடிகள் தான் நம் முன்னோர் என்றால் நீ நம்புவாயா நம்பூதிரி என்றாள் அவள். நாடோடியாகி வந்து தானே கடவுளென கதைவிடும் நம்பூதிரி சிரித்தான். அடுத்த பிரதேசத்திற்கு போனவுடன் குடிசை கட்டுவதற்கு இவர்களுக்கு தேவையான புட்கள் மற்றும் கற்கள் தான். கற்களை அடுக்கி அதன் மேல் புட்களை போட்டு வேய்ந்து குடிசைகளை கட்டிக்கொள்கிறார்கள். இந்த குடிசையில் ஒரு பக்கம் பொருட்களை வைத்துக் கொள்வதற்கென்றும் மற்ற பக்கம் சமைத்துக் கொள்வதற்குமாக ஒதுக்கிக் கொள்கிறார்கள். மண்ணை கொண்டு பாத்திரங்கள் செய்யவும் மண்டை ஓடுகளை பாத்திரங்களாக உபயோகப்படுத்தவும் பழகிக்கொண்ட காலம் அது. மாமிசத்தை பச்சையாகத்தான் தின்றோம். பின் தான் நாம் நெருப்பை கல்லோடு கல்லுரசி கண்டுபிடித்ததும் தீப்பெட்டி கண்டு பிடித்ததெல்லாம் என்றாள் கிளாரா. மாமிசமும் கருவாடும் பச்சையாக தின்ற ஆதி மனிதன் தான் பின் நதிக்கரைகளில் விவசாயம் செய்ய பழகினார்கள். நிலையான தங்குமிடத்தை அங்கே காட்டினார்கள். தேன் குடித்து மகிழ்ந்தார்கள். நம்பூதிரிகளான நீங்களும் சோமபானம் சுராபானம் குடித்து மாடாட்டை அன்றைய நாட்களில் வேள்வித்தீயினுள் போட்டு தின்றவர்கள்தான். உங்கள் புராணங்கள் அதைத்தான் சொல்கின்றனவே என்றாள் கிளாரா. அவள் படித்த மானிடவியலை அவனுக்கு சொன்னாள். அவன் மலங்க மலங்க விழித்தான்.
சமூக வாழ்வை தலைகீழாக புரட்டி போட்டு பெண்களை அடிமையாக்கி வைத்திருக்கிற வக்கிர புத்தி கொண்ட நம்பூதிரிக்கு கோபம் கோபமாக வந்தது. ஆனால் வெளியே காட்ட முடியாது. வெள்ளை யோனியில் விழுந்து கிடந்தான் அவன். வெளியே பூட்ஸ் காலடி பெருஞ்சத்தமாக கேட்டது. ஸ்டீஃபன் உள்ளே வந்தான். நம்பூதிரி பயந்தவனாக துள்ளி குதித்து எழுந்தான். கிளாரா எந்த தடுமாற்றமும் இல்லாமல் நம்பூதிரி கையை பிடித்திழுத்து தன்னருகில் இருத்தினாள். வைன் கிளாஸ்களும் இவர்கள் இருந்த நிலையும் ஸ்டீஃபனுக்கு எரிச்சலை தந்தது. என்ன நடக்கிறது இங்கே என்றான் கடுங்குரலில். எதை கேட்கிறாய் நீ? எது நடக்கிறது இங்கே என்றாள் கிளாரா எந்த பதட்டமும் இல்லாமல். நீதான் நேரம் எதுவுமற்று என்னை தனியே தள்ளிவிட்டு எங்கெங்கோ அலைகிறாயே என்றாள் எரிச்சலோடு அவள். ஸ்டீஃபன் பதிலேதும் சொல்லாமல் நம்பூதிரியை வியப்போடு பார்த்து, நீயும் குடிப்பாயா என்றான். நம்பூதிரி எதுவும் பேசவில்லை. அவன் குடிப்பதில் என்ன பிரச்சனை உனக்கென்றாள் அவள். இன்னொரு கிளாஸில் ஸ்டீஃப் விரும்புகின்ற விஸ்கியை ஊற்றி ஸ்டீஃபன் பக்கம் தள்ளினாள். கோபத்தோடு அதை ஒரே மடக்கில் உறிஞ்சி விட்டு வெளியேறினான் அவன். நம்பூதிரிக்கு என்னமோ போலிருந்தது. தன் மனைவியோடு ஆணொருவன் நெருக்கமாயிருந்தும் கண்டுகொள்ளாமல் போகிறானே அவன். அநியாயமாக கோவிந்தனை கொளுத்தி விட்டோமே. வெள்ளையன் வெள்ளையன்தான் மனதுக்குள் மகிழ்ந்தான் நம்பூதிரி. தொடரும். நன்றி.